ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, எல்லாரும் ரொம்ப புன்முறுவலோடு இருக்கிறீங்க. ஈஸ்டர் பெருவிழான்னு சொல்லியா? உண்மையாகவே இந்த 40 நாள் தவ நாட்களுக்கு பிறகு இப்போது நாம் எல்லாரும் மகிழ கடமைப்பட்டவர்கள்தான். எவ்வளோ பேர் இந்த தவக்காலம் 6 வாரத்தை நினைக்கிறார்கள். அதே போல 7 வாரம் உயிர்ப்பை அதிகமாக கொண்டாடுகிறோம் என்பதை மறந்து விடுகிறார்கள். ஆண்டவருடைய பாடுகள் ஒரு சில மணி நேரங்கள், ஆண்டவர் உயிர்த்திருப்பதோ என்றென்றைக்கும். நாம் எல்லாருமே மகிழ்ச்சியாயிருக்க அழைக்கப்பட்டவர்கள். பெரிய வெள்ளிக்கிழமையோடு ஆண்டவருடைய வாழ்க்கை முடிந்திருந்தால் நம்மெல்லாம் தோற்று போயிட்டோம்னு அர்த்தம், ஏமாளிகள்னு அர்த்தம். ஆனால் ஆண்டவர் வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்தார். அதுவும் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்வதை விட பவுலடியார் உயிரோடு எழுப்பப்பட்டார் என்று பாசிவ் ஃபார்மில் தான் அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் ஆறுதல் அளிக்கின்ற செய்தி என்ன தெரியுமா? பொறுமையோடு ஆண்டவர் துன்புற்றாரே, அவரை நாம் உற்று பார்க்க வேண்டும். தந்தையின் விருப்பத்துக்கு கீழ்ப்படிந்தாரே, என்னுடைய விருப்பம் அன்று உம்முடைய விருப்பமே நிறைவேறட்டும் என்று சொன்னாரே, எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி தந்தை தனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி முடித்த நிறைவு இருந்ததே அவருக்கு. ஒவ்வொரு நாளும் உறங்க போகும்போது, ஆண்டவரே, நீர் என்னிடம் கொடுத்த அத்தனையும் இன்றைக்கு நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. தந்தையே, உமது கரங்களில் என் ஆன்மாவை ஒப்படைக்கிறேன் என்று உயிரை கையளித்தாரே.
ஆண்டவருடைய இந்த கையளிப்பை, இந்த அர்ப்பணத்தை மௌனமாயிருந்த தந்தை ஏற்றுக்கொண்டார் கடைசியாக. அதுதான் உயிர்ப்பு. உயிர்ப்பு என்றால் என்ன? ஒரு பக்கம் தம்மையே எவ்வித மிச்சமும் இன்றி தந்தையின் திருவுளத்திற்காக ஒப்பு கொடுக்கும் மகனாகிய இயேசு, இன்னொரு பக்கம் அந்த ஒப்பு கொடுத்தலை, அந்த அர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற தந்தை. தந்தை மரித்த ஆண்டவரின் உடலில் தன் ஆவியை ஊட்டி கல்லறை அதை அடக்கி வைக்க முடியாத அளவுக்கு உயிரோடு எழுப்புகின்றார். இதுதான் நம்ம எல்லாருக்கும் நம்பிக்கை அளிப்பது. பிரியமானவர்களே, நாமும் நம்மையே அர்ப்பணிக்க வேண்டும். தந்தையால் எழுப்பப்படுவோம், மகிழ்ச்சியை அனுபவிப்போம். உயிர்த்த ஆண்டவரை எத்தனையோ பேர் கண்டார்கள். இந்த நாட்களில் எல்லாம் உயிர்த்த ஆண்டவரை கண்டவர்கள், அவரால் தொடப்பட்டவர்களுடைய சாட்சிய வாழ்வுதான் நமக்கு வாசிக்கப்படும். இன்னைக்கு ஆரம்பித்து முதல் வாசகம் எல்லாம் திருத்தூதர் பணியிலிருந்து, ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles, அதிலிருந்து தான் ஒவ்வொரு நாளும் நாம் இந்த 7 வாரங்கள் வாசிக்க கேட்போம். ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு பார்க்கிறோம். முதலில் மரிய மதலேனாவை, எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு புனிதர். நம்ம மறைமாவட்டத்தில் கூட மதியம்பட்டியில் மரிய மதலேனம்மா திருத்தலம் இருக்கிறது. இந்த அம்மாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது பாருங்கள். அவர்களை பற்றி முதன் முதல்லாம் லூக்கா நற்செய்தி 8ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனையோ பெண்கள் ஆண்டவர் இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். அதில் ஒருத்தவங்க மரிய மதலேனா. 7 பேய் இருந்துதான் அந்த பேய்களை ஆண்டவர் அவர்களிடமிருந்து விரட்டினார். இந்த பெண்கள் எல்லாம் என்ன செய்தார்களாம்? தங்களிடம் உள்ளதை வைத்து ஆண்டவருக்கு பணிவிடை புரிந்தார்கள். இதுதான் மரிய மதலேனாவை பற்றி நாம் முதன் முதலாக கேள்விப்படுவது. ஆண்டவர் எனக்கு வாழ்வு கொடுத்தார், நலம் அளித்தார், என்னிடமிருந்து பேயை ஓட்டினார், என்னிடம் இருப்பதை வைத்து அவருக்கு பணிவிடை புரிவேன் என்று வாழ்கின்ற அந்த பெண்மணியை பாருங்கள்.
எல்லாரும் ஓடிவிட்டார்கள் ஆண்டவர் கைது செய்யப்பட்ட போது. ஆனால் இந்த பெண் சிலுவை மட்டும் ஆண்டவரை பின்தொடர்ந்தார். சிலுவை அடியில் மரிய மகதலேனா நின்று கொண்டிருந்தார் என்று. சில பேர் நன்றாக தொடங்குகிறார்கள், மோசமாக முடிக்கிறார்கள். வர வர மாமியா கழுத போல ஆனாலும் அந்த கதையாக தான் இருக்குது. கல்யாணம் ஆன புதுசில் நல்ல வாழ்க்கை, ஃபஸ்ட்டு ப்ரொஃபஷன் சமயத்தில் ரொம்ப நல்ல சிஸ்டர், இவங்களான சிஸ்டர் இருக்குதா அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதே போல் குரு பட்டம் வாங்கின புதுசில் நல்ல சாமியாராக இருக்கிறாங்க. ஆனால் நாள் ஆக ஆக எப்படி மாறி போகிறார்கள் பாருங்கள். மரிய மகதலேனா நன்றாக தொடங்க மட்டும் இல்லை, நன்றாக முடித்தார். சிலுவை அடியிலே நின்றார். அதைவிட இன்னும் ஒன்று பாருங்கள், அந்த பெண்மணியை பற்றி. ஆண்டவரை அடக்கம் செய்து விடுகிறார்கள். நாம் வாசிக்கிறோம் மத்தேயு நற்செய்தி 27 கல்லறை முன்னாடி அப்படியே உக்காந்துட்டு இருந்தாங்களாம் மரிய மகதலேனா. அடக்கம் பண்ண பிறகு எல்லாரும் என்ன நினைப்பாங்க வழக்கமாக? சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம் அப்படி தான் நினைப்பாங்க. அடக்கத்துக்கு போகிறவங்க ஒரு பிடி மண்ணை எடுத்து போட்டுட்டு சீக்கிரம் போகலாம் என்று தான் நினைப்பாங்க. அடக்கம் செய்யப்பட்ட ஆண்டவரின் கல்லறை முன் செய்வதறியாது அப்படியே உட்கார்ந்திருந்த அன்பை வெளிப்படுத்துகின்ற அந்த பெண். அடக்கத்துக்கு உதவி செய்தார்கள் நிக்கோதேமுக்கு, அரிமத்தை அசூசைக்கு அவர்கள் உதவி செய்தார்கள். மனசு கேட்கல இந்த பெண்ணுக்கு, பாவம். அவசர கோலம் அள்ளி தெளின்ற மாதிரி சீக்கிரமாக அடக்கம் செஞ்சிட்டோம், ஆண்டவருக்கு உரிய மரியாதை செய்யவில்லை. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இந்த பகுதி நமக்கு சொல்வது இதுதான். விடிந்ததும் விடியாதுமாக மரிய மகதலேனா கல்லறையை நோக்கி போகின்றார். போனால் கல்லறையை மூடியிருந்த பெரிய கல் திறந்திருப்பதை பார்க்கின்றார். உடனே அவர்களுக்கு அதிர்ச்சி, ஒரு பக்கம் பயம், கல்லறைக்கு ஒரு ஓட்டம். கல்லறையிலிருந்து பேதுருவிடமும் யோவானிடமும் இந்த செய்தியை சொல்ல இங்கே வீட்டுக்கு ஒரு ஓட்டம். சரி, பெரியவங்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு பேசாமல் இருந்துச்சா இந்த அம்மா? இல்லை, திருப்பி கல்லறைக்கு வராங்க பாரு.
கல்லறைக்கு வருகிறார்கள். பேதுருவிடமும் யோவானிடமும் சொன்னார்கள். யோவான் வேகமாக ஓடி வந்தார், பேதுருவை விட வந்து சேர்ந்தார். ஆனால் யோவானை பாருங்க, பெரியவங்களை மதிக்கணும். பேதுருவை தான் தலைவராக ஏற்படுத்தியிருக்கிறார். வந்தாலும் கல்லறைக்குள்ளே நுழையல. தாயப்பர் வர வரைக்கும், பேதுரு வர வரைக்கும் காத்திருக்கிறார் பாருங்க. அதுலேயும் நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். பெரியவர்களை, தலைவர்களை நாம் மதிக்க வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறார் பாருங்க. உள்ள போனா பார்க்கிறார்கள் காலியான கல்லறையை. நற்செய்தி, இன்றைய நற்செய்தி நமக்கு சொன்னது, காலியான கல்லறையே போதும் யோவானுக்கு, நம்பினார். உயிர்த்த ஆண்டவர் காட்சி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரை பொறுத்த மட்டில் காலியான கல்லறை மட்டும் போதுமாயிருந்தது பாருங்கள். பிறகு இன்றைய வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதியின் தொடர்ச்சியாக மரிய மகதலேனாவுக்கு என்ன நிகழ்ந்தது என்று பார்க்கிறோம். அவர் எப்படி ஆண்டவரை அக்கறையோடு தேடுகிறார் என்று. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு தேடல் தான். ஆண்டவரை தேடுவோம், அவர் மீது அக்கறை கொண்டிருப்போம். இந்த பகுதியில், தொடர்ந்து வர பகுதியில் ஒரு 4 முறை மரிய மகதலேனா அழுதுகிட்டே இருந்தது. அழுதாங்க அழுதாங்க அப்படின்னு சொல்லி. எந்த அளவுக்கு பாசம் பாருங்கள். நான் கூட சில சமயத்தில் சொல்லுவேன், நீலாம் அழுவியா செத்தாக்க அப்படின்னு சொல்லி கேட்பதுண்டு சில பிள்ளைகளை பார்த்து வேடிக்கையாக. உண்மையாக ஆண்டவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார்ல, தன்னை தேடி வந்து தன்னுடைய உடலை காணாமல் தன் மீது அதிகமாக பாசம் கொண்டு இந்த அம்மா அழுவதை பார். முதல்ல சமணசு கேட்குது, ஏம்மா அழுற? சமணசு முதல்ல கேட்குது மரியா மகதலேனாவை பார்த்து, என் ஆண்டவரின் உடலை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். அழுது கொண்டே கல்லறைக்குள் பார்க்கிறார்கள். பிறகு ஆண்டவரே வந்து கேட்கிறார். அவர் வந்து தோட்டக்காரன் நினச்சிக்கிட்டு அவரை சரியாக பார்க்காம, நீ அவருடைய உடலை எடுத்துக்கிட்டு போயிருந்தா என்கிட்ட சொல்லு, நான் வந்து அதை எடுத்து சொல்வேன். எவ்வளவு தைரியம், தாராளம்! ஒரு பெண்ணினால் இறந்த ஒருவரின் உடலை எப்படி சுமந்து கொண்டு செல்ல முடியும்? அன்பு இருந்தால் போதும். நம்ம பார்த்தா எப்போ பார்த்தாலும் அவர் அவர்னு சொல்லுது. அவளுக்கு அவர் அவர்தான், வேற யாருமே கிடையாது. எனக்கு வாழ்வு கொடுத்தார், என்னை அன்பு செய்தார், நான் அவரை அன்பு செய்கிறேன். பாருங்கள்.
ஒரே ஒரு வார்த்தை போதும், மரியே அப்படின்னு ஆண்டவர் கூப்பிட்டார். சில பேர் ஃபோனில் பேசுனா யாருன்னே தெரிய மாட்டேங்குது. நான் சில நேரத்தில் எங்கேருந்து பேசுனீங்க, சாப்பிட்டீங்களா, இன்னைக்கு கோயிலுக்கு போனீங்களா, யார் பூசை வச்சது அப்படின்லாம் கேட்டால், ஓ எங்கே இந்த ஊர்லேருந்து தான் பேசுகிறாங்கன்னு சொல்லி ரொம்ப நேரம் அவர்கள் பேசிய பிறகு அடையாளம் கண்டுகொள்கிறேன். அப்படின்னா அவங்க அவ்வளோ பழக்கமானவங்க இல்லை, ரொம்ப பிடித்தமானவர்கள் இல்லை என்பது நமக்கு தெரிகிறது. ஆனால் இங்கே மரியே ஒரு வார்த்தை, நமக்கு பிடித்தமானவருடைய ஒரே ஒரு கண் அசைவு போதும், தூரத்திலிருந்து அவர்கள் நடந்து வந்தால் கூட போதும். எவ்வளவு நெருக்கம் பாருங்கள். மரியேன்னு கூப்பிட்ட உடனே அவர் அடையாளம் கண்டு கொண்டார். ரபூனி, போதகரே என்று அவரை பற்றி கொண்டார். என்னை பற்றி கொள்ளாதே, என்னுடைய சகோதரர்களிடம் நீ செல்ல வேண்டாம், நற்செய்தி அறிவிக்க வேண்டாம், போய் நான் ஆண்டவரை கண்டேன் என்று அறிவித்த மரிய மதலேனா பாருங்க. இதுதான் நம்முடைய சீடத்துவ வாழ்க்கை, அழைப்பு வாழ்க்கை. ஆண்டவர் பாருங்கள் எல்லாருக்கும் காட்சி கொடுக்கிறார். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 15 வாசிக்கிறோம். ஆண்டவர் பேதுருவுக்கு வேறு காட்சி கொடுத்தார். நான் நேற்று ராத்திரி சொன்னேன், நம்முடைய பேராலயத்தில் மாதாவுக்கும் காட்சி கொடுத்தார் என்று. எழுதியில்லை என்றாலும் மாதாவுக்கும் உயிர்த்த ஆண்டவர் காட்சி கொடுத்தார் என்று அதை பற்றி விளக்கமாக சொன்னேன். பேதுருவுக்கும் காட்சி கொடுத்தார். காலையிலே காட்சி கொடுத்தார், மாலையிலே காட்சி கொடுத்தார். ஆண்களுக்கு காட்சி கொடுத்தார், பெண்களுக்கு காட்சி கொடுத்தார். தனி ஆளுக்கு காட்சி கொடுத்தார், 2 பேருக்கு காட்சி கொடுத்தார், 7 பேருக்கு காட்சி கொடுத்தார், 10 பேருக்கு காட்சி கொடுத்தார், 11 பேருக்கு காட்சி கொடுத்தார், 500 பேருக்கு காட்சி கொடுத்தார். உயிர்த்த ஆண்டவர் என்னை நம்பு, என்னை நம்பு என்று எல்லாரையும் பார்த்து கேட்கிறார். அதே ஆண்டவர் இன்றைக்கு இங்கே கூடி வந்துள்ள உங்கள் எல்லாரையும் பார்த்து என்னை நம்பு, நான் உயிர்த்து விட்டேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, இன்றைய முதல் வாசகத்தில் உயிர்த்த ஆண்டவரை சந்தித்த பேதுரு எப்படியெல்லாம் பேசுகிறார் பாருங்கள். தைரியமாக பேசுகிறார். உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய இயேசு அனுபவம் உன்னோடு இருந்து விட்டால் போதுமா? போதாது. இறைக்கிற கிணறு ஊறும், இறைக்காத கிணறு நாறும்.
ஆண்டவரை பெற்றுக்கொள், ஆண்டவரை மற்றவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் கொடு. பேதுரு எவ்வளவு தைரியமாக பேசுகிறார். கொர்நேலியுவின் வீட்டிலே பேசுகிறார் பாருங்க. திருமுழுக்கு யோவானின் காலத்திலிருந்து ஆவியால் நிறையப்பட்ட இயேசு சென்ற இடமெல்லாம் நல்லதே செய்து கொண்டு சென்றார். சாத்தானின் வல்லமையிலிருந்து எல்லாரையும் விடுவித்தார். அவர் அநியாயமாக கொலை செய்யப்பட்டார். ஆனால் வெற்றி வீரராய் உயிரோடு எழுப்பப்பட்டார். அதற்கு நாங்கள் சாட்சிகள். இதுதான் இன்றைக்கு பேதுரு சொன்னது பாருங்கள், எவ்வளவு தைரியமாக சொல்லுகிறார். ஒரு வேலைக்கார பெண்ணுக்கு பயந்து ஐயோ எனக்கு அவரை தெரியவே தெரியாது என்றெல்லாம் சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கிய அந்த பேதுரு இப்போது பாருங்கள் உயிர்த்த ஆண்டவரை பற்றி எப்படி பேசுகிறார். 4ஆம் அதிகாரத்தில் 5ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், நாங்கள் கடவுளுக்குத்தான் கீழ்ப்படிய வேண்டும், மனிதருக்கு அல்ல. பேசக்கூடாதுன்னு சொல்லும்போது நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் பேசாமல் இருக்க எங்களால் முடியவே முடியாதுன்னு சொல்றோம். கடைசியாக பாரம்பரியம் சொல்லுகிறது, என்னுடைய தலைவன் நேராக சிலுவையில் அறையப்பட்டார் ஆண்டவர் இயேசு, அதுக்கு நான் தகுதியற்றவன், என்னை தலைகீழாக சிலுவையில் அறையுங்க, காலை மேலே வச்சுட்டு தலையை கீழே வச்சுட்டு சிலுவையில் அறையுங்கள் என்று சொன்னாராம். அப்படி சாட்சி பகர்ந்தார் பேதுரு. பாருங்கள், ஆண்டவர் நல்லவர் மட்டுமல்ல. நான் சொன்னேன் இந்த நாட்களிலே பெரிய வியாழக்கிழமை சொன்னேன், லவ் is service, அன்பு பணிபுரிவது. பெரிய வெள்ளிக்கிழமை சொன்னேன், லவ் is sacrifice, அன்பு தியாகம் என்று சொன்னேன். நேற்று உயிர்ப்பு என்று சொன்னேன், லவ் is victorious, அன்பு வெற்றி கொள்வது என்று சொன்னேன். நம் ஆண்டவர் நல்லவர், இரக்கமுள்ளவர், நம் மீது அக்கறை கொண்டவர். அது மட்டும் இருந்தால் போதுமா? எவ்வளோ பேருக்கு அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, ஆனால் எத்தனையோ பேருக்கு அதை செய்ய ஆற்றல் இல்லை. ஆண்டவர் நல்லவர் மட்டுமல்ல, வல்லவர். நல்லவரும் வல்லவருமான ஆண்டவரை நம்பினால் நாம் ஏமாந்து போக மாட்டோம். அந்த ஆண்டவரை நம்ப வேண்டும்.
அவரிடம் நம் வாழ்வை ஒப்படைக்க வேண்டும். நம்பினால் நம்முடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும்? நாம் நம்முடைய பாவத்துக்கு மரித்து ஆண்டவரோடு உயிர்த்தெழ வேண்டும். ஆண்டவரோடு உயிர்த்தெழுந்தால் என்ற இரண்டாவது வாசகம் சொன்னது கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து, மேலுலகில் உள்ளவற்றை நாடுங்கள், கீழே இருக்கிறத நாடாதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கீழே இருக்கிறதுனா நற்செய்திக்கு எதிர்மாறான கோட்பாடுகள், பாவங்கள், கெட்ட நடத்தை, அநியாயம், அக்கிரமம், சோம்பேறித்தனம், இதுதான் கீழ் உலகில் உள்ளது. மேலுலகில் உள்ளது அன்பு, தியாகம், நீதி, நேர்மை, கடின உழைப்பு. கிறிஸ்துவோடு நீங்கள் உயிர்த்தவர்களானால் மேலுலகில் உள்ளவற்றை நாடுங்கள் என்கின்றார் பவுல். பிரியமானவர்களே, உயிர்த்த ஆண்டவர் அன்றைக்கு பெயர் சொல்லி அழைத்தார் பேதுருவை, தோமாவை, மரிய மகதலேனாவை. இங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும் இன்றைக்கு பெயர் சொல்லி அழைக்கிறார். ஆண்டவரே, நீர் நல்லவர், வல்லவர், உம்மை நம்புகிறேன். நீர் உம்மையே அர்ப்பணித்தீர், தந்தையால் மீண்டும் எழுப்பப்பட்டீர். என்னுடைய அர்ப்பணத்தையும் ஏற்றுக்கொள்ளும், என்னையும் எழுப்பும். ஒவ்வொரு நாளும் உமக்கு சாட்சி கூறி வாழ என்னை திடப்படுத்தும் என்று ஜெபிப்போம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்கும் மாதிரி, பாதுகாவலி. அவர் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமேன்.